BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. கண்ணும் ஆருயிரும் என நின்றாள்.
அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து 10 பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து 10 பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த பத பம பம க கம ப சனி தனி த பத பம பம கரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
இந்த துரைசாமி பெருநோக்கு சமூக கல்வி மன்றமானது தன்னுடனே இந்த குழந்தைகளுக்கான காப்பகத்தையும், இந்த முதியோர் காப்பகத்தையும், இந்த குழந்தைகளுக்கான பள்ளியையும், இந்த குழந்தைகளுக்காக கைத்தொழில் கற்றுத்தரும் நிலையங்களையும், கணினி பயிற்றுவிக்கும் நிலையங்களையும் அமைத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறது. இந்த ஆசிரியர்கள் சற்றும் தோய்வடையாமல் இந்த மாவட்டத்திலேயே சிறந்த பள்ளியாக இன்று வரை இதை கொண்டு செலுத்தி வருகிறார்கள். நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலரும் அதை ஒத்துக்கொள்வார் என்று நினைக்கிறேன். எல்லா விதத்திலுமே இந்த பள்ளி சிறந்து விளங்குகிறது.
மகாகவி பாரதியார் அவரை பற்றி இந்த இளைய தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அவருடைய கவிதைகளையும் அவருடைய சிந்தனைகளையும் இளைய தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேணும். சரி, எப்படி பண்றது? இளைய தலைமுறையை வரவழைப்பதை விட அந்த பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ நாமே நேரில் சென்று அந்த குழந்தைகளுக்கும் பள்ளிகளுக்கும் பாரதியாரை பற்றின ஒரு தூண்டுதலாக இருக்கலாமே என்ற எண்ணத்தை விதைத்தவர் திரு உதயம்ராம் அவர்கள். 9 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த BHARATHI VULA வெற்றிகரமாக ஆரம்பித்தோம். அதில் தொடர்ந்து இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60,000 70,000 வரைக்கும் மாணவர்களை சந்தித்திருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ராசியான VKM பள்ளிக்கூடத்தில் எங்களுடைய BHARATHI VULAவின் முதல் நிகழ்ச்சி துவங்குகிறது என்பதில் எங்களுக்கு அளவிட முடியாத ஒரு மகிழ்ச்சி.
தேடிச்சோறு நினைத்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பு மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நகை கூடி கேப்பரம் எய்து கொடுங்கூற்று கீழான பின் நானும் பல வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
வெள்ளிப்பனி மலையின் மீது லாகுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம், பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாரை உயர்த்திட வேண்டும் என்கிறான் மகாகவி. கல்வி மூலமே உயர்வு காண முடியும் என்பதை அழுத்தமாக சொல்கிறான். தனது புதிய ஆத்திச்சூடியில் ரௌத்திரம் பழகி என்று நமக்கு சொன்னவன் அல்லவா பாரதி. எனவே மக்களுக்கு கல்வி வழங்கும் பள்ளிக்கூடங்கள் இல்லாத ஊரை தீயிட்டு கொளுத்துவோம் என்று பொங்கி எழுகிறான். வீதிக்கு 2 பள்ளிகள் வேண்டும் என பேராசைப்படுகிறான். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவிலும் புண்ணிய கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என பாப்பா பாட்டி நீதியை உயர்த்தி பிடிக்கும் அறிவும் அன்பும் கல்வியும் உடையவர்களே பெரியவர்கள், ஏற்றத்தாழ்வை கற்பிக்கும் சாதிகள் இல்லை என குழந்தைகளுக்கு சொல்லும் பாரதியார் பெரியவர்கள் என்பதையும் அழுத்தமாக சொல்கிறான்.
உலகத்தின் ஏழாவது பெரிய நாடு இந்தியா. அதிலும் பல்வேறு இன, சாதி, மத, மொழி மற்றும் சமயங்கள் பின்பற்றக்கூடிய பலதரப்பட்ட மக்கள் வாழும் பூமி இது. வேற்றுமையில் ஒற்றுமை என ஒரு தேசமாக மக்கள் வாழ்வதனை இங்கு தவிர வேறு எங்கும் காண முடியாது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்து வேறாக இருந்தாலும் இந்தியர் என ஒற்றுமையுணர்வு நம் அனைவரையும் ஒன்று சேர்க்கிறது. மண்ணும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் மீது இது போர் பிரிதில்லையே. இன்னரும் நீர்கங்கை யாரெங்கள் யாரே, பன்னரும் உபநிடத நூல் எங்கள் நூலே, பார்மிசை ஏதொரு நூல் இது போலே, பூரண ஞானம் பொழிந்த நன்னாடு, புத்தர் பிரான் அருள் பொங்கிய நாடு, பாரத நாடு பழம்பெரும் நாடு, பாடுவோம் இதை எமக்கில்லை ஈடே என்று பழமையை பறைசாற்றுகிறார். எத்தனையோ நாடுகள் விண்வெளி துறையில் சாதித்தாலும் நமது இந்தியாவின் தற்போதைய சாதனை மகத்தானது. சந்திராயன் 3 சந்திரனின் தெற்கு பகுதியை ஆராய்ந்து வருகிறது. இது நமது விண்வெளி நாயகனின் கனவு. ஏன் நமது BHARATHI VULAவும் 2023வது நிகழ்வும் இதையே நமக்கு உரைக்கிறது.
சூழ்கலி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே.
தொல்லை வினை பெருந்தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே.
செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
தந்தானே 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 தந்தானா தந்தானே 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 தந்தானா.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. காதல் புரியும் அரம்பையர் போல் இளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
தந்தானே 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 தந்தானா தந்தானே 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 தந்தானா.
ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு திறமை இருக்கு. அக்னி குஞ்சு ஒன்று கண்டேன். நீங்க எல்லாம் எத்தனை பேர் இருக்கீங்க, எல்லா விதத்துலையும் எல்லார்கிட்டையும் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு தான் நம்ம ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, உங்க திறமையை வந்து வெளிக்கொணருவாங்க. நல்ல நாட்டை முன்னேற்றுங்க. வாழ்க வளமுடன்.
பள்ளி மாணவர்கள் வந்து கல்வியை மட்டும் பயின்றால் அவன் மாணவர்கள் வந்து அவனுடைய சிந்தனைகள் மாற்றம் ஏற்படாது. அந்த சிந்தனையில் மாற்றம் ஏற்பட வேண்டுமானால் இந்த மாதிரி நிகழ்வின் மூலமாகத்தான் ஒரு மாணவன் வந்து ஒரு உயர்ந்த சிந்தனை, ஒரு உரத்த சிந்தனை அடைய முடியும். எவனையும் வெற்று காகிதம் போல நினைக்க வேண்டாம். அந்த வெற்று காகிதம் ஒரு நாள் ஒரு பட்டமாக வானில் பறக்கும். அந்த பட்டமாக வானில் பறக்கும் பொழுது நீ அண்ணாந்து பார்ப்பீர்கள். இதை வந்து சூரியர் யாருன்னா மகாகவி பாரதியார். ஆகையால் ஒவ்வொரு மாணவனும் வெற்று காகிதமாக இருக்காமல் இருப்பதற்கு ஒவ்வொரு மாணவனும் உயர்ந்த சிந்தனை பெற வேண்டும். எதில் உன்னால் முடியுமோ அந்த முயற்சியின் மூலம் உன்னால் ஒரு சிறந்த மாணவனாக உருவாக்க வேண்டும். அப்படி உருவானால் மட்டுமே பாரதியுடைய கனவு மெய்ப்படும். அந்த பாரதியுடைய கனவு மெய்ப்பட அனைத்து மாணவர்களும் உறுதுணையாக இருந்து வாழ்வில் வெற்றியடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் ஆருயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் ஆருயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ.
BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.